இந்த மாதிரி டெக்னிக்ஸால நிஜமாவே தண்ணீர் இருக்கிறத கண்டுபிடிக்க முடியுமா? பழங்காலத்துல அண்டர் கிரவுண்ட்ல வாட்டர் இருக்கிறத கண்டுபிடிக்க ஒரு மிஷினோ டெக்னாலஜியோ கிடையாது. ஆனாலும் அவங்களால ஒரு சிம்பிள் ஸ்மார்ட்டான டெக்னிக்கை வச்சு அதை கண்டுபிடிக்க முடிஞ்சுது. அதுதான் டவுசிங். இந்த டவுசிங்ன்ற டெக்னிக் மூலமா அவங்களால பூமிக்கு அடியில ஓடுற நீரோட்டத்தை கண்டுபிடிக்க முடிஞ்சதுன்னு நம்பப்படுது. இந்த மாதிரி நீரோட்டத்தை கண்டுபிடிக்க ஒரு காமனான மெத்தட் யூஸ் பண்ணப்படுது. அது ஒய் ஷேப்ல இல்ல ரெண்டு ராட் எடுத்துட்டு பூமிக்கு மேல நடந்து போகும்போது தண்ணீர் இருக்கிற இடத்துல அந்த ராட் ஆட்டோமேட்டிக்கா மூவ் ஆகும். அது மூலமா அந்த இடத்துல நீரோட்டம் இருக்குன்னு நம்பினாங்க. இது எப்படி சாத்தியம்? சிலர் இதை நேச்சுரல் எனர்ஜி ஃபீல்ட் இல்ல மேக்னட்டிசம்னு சொன்னாங்க. இன்னும் சிலர் இதை பண்றவர் சப்கான்சியஸா ஒரு சின்ன சைன் மூலமா ரியாக்ட் பண்றாருன்னு சொல்றாங்க. பட் இதுல எது உண்மைன்னு தெரியல. இந்த டெக்னிக் மட்டும் இல்லாம நாம மறந்த ஒரு பழமையான டெக்னிக்கும் இருக்கு. அது என்னன்னா, நீரோட்டத்தை கண்டுபிடிக்க எறும்பு எங்க புத்து கட்டியிருக்குன்னு பார்ப்பாங்க. ஏன்னா ஈரப்பதமான இடத்துல மட்டும்தான் எறும்புகள் புத்து கட்டும். ஸோ அது மூலமா நீரோட்டத்தை கண்டுபிடிச்சாங்க. நீரோட்டத்தை கண்டுபிடிக்கிற இந்த மெத்தட் வெறும் நம்பிக்கை மட்டும் இல்ல, ஒரு சர்வைவல் எக்ஸ்பீரியன்ஸ். நாம எப்போ இயற்கைக்கு அட்டென்ஷனை கொடுக்குறோமோ அப்போ இயற்கை நமக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பா கொடுக்கும். இந்த வீடியோ பத்தின உங்க ஒப்பீனியனை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.